வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் பேசப்போகும் விஷயம் நொய்டாவில் உருவாகவிருக்கும் ஆசியாவின் மிகப்பெரிய விமான நிலையத்தை பற்றியது. இது சாதாரணமாக ஒரு புதிய கட்டிடம் அல்ல, இது உத்தரப்பிரதேசத்தின் வளர்ச்சி நோக்கில் எடுத்த ஒரு மிகப்பெரிய அடி. NDA அரசு இந்த திட்டத்தை எவ்வாறு முன்னேற்ற திட்டமிட்டுள்ளது என்பது இந்திய விமான போக்குவரத்தையும் அந்த பகுதியின் பொருளாதாரத்தையும் புதிய பாதையில் கொண்டு செல்லும். இந்த விமான நிலையத்திற்கு Noida international airport என்று பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இது ஜேவரில் அமைக்கப்படுகிறது. இந்த விமான நிலையம் 5000 ஹெக்டேர் நிலத்தில் அமைக்கப்படும். மேலும் இதில் 5 ரன்வேக்கள் இருக்கும். இது நாட்டின் பிற நகரங்களின் விமான நிலையங்களைக் காட்டிலும் அதிகமாக கையாளப்படும். மேலும் இதனை ஆசியாவின் மிகப்பெரிய விமான நிலையமாக உருவாக்க வேண்டும் என்பதே இலக்கு. ஆனால் இந்த திட்டத்தை தொடங்குவதற்கான முடிவு ஏன் எடுக்கப்பட்டது? முதலில் டெல்லி மற்றும் NCR பகுதியில் விமான பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் ஏற்கனவே மிகுந்த கூட்ட நெரிசலில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஒரு புதிய விமான நிலையம் தேவையாக இருந்தது. Noida விமான நிலையம் மட்டும் போதாது, இது ஒரு புதிய வணிக மையமாகவும் செயல்படும். இப்போது இந்த விமான நிலையம் சார்ந்த திட்டம் எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கலாம். இது பல பரிமாணங்களில் திட்டமிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அரசு பெரிய முதலீட்டாளர்களுடன் இணைந்து வேலை செய்துள்ளது. இந்த விமான நிலையம் ஒரு விமான நிலையமாக மட்டுமல்ல, இதில் ஒரு நகர விமான நிலையம், பொருள்கள் கிடங்குகள் மற்றும் வணிக மையங்கள் அமைக்கப்படும். மேலும் இந்த விமான நிலையம் யூபியின் தொழில்துறை வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய ஆதாரமாக இருக்கும். இப்போதெல்லாம் அரசு சுய வேலை வாய்ப்பு மற்றும் மேக் இன் India போன்ற திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த விமான நிலையம் உலகளாவிய நிறுவனங்களை யூபியில் தங்கள் அஸ்திவாரங்களை அமைக்கத் தூண்டும். இதனால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் மற்றும் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கும் இட்டுச் செல்லும். இந்த விமான நிலையத்தின் மற்றொரு முக்கிய அம்சம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகும். அனைத்து கட்டுமான வேலைகளிலும் சுற்றுச்சூழலுக்கு நமக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம் என்று அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. விமான நிலையத்தின் சுற்றுப்புறம் மரங்களையும் இயற்கை வளங்களையும் பாதுகாக்க முக்கியமான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இது வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது முதலீட்டாளர்கள் பற்றி பேசுவோம். இந்த விமான நிலையத்தின் கட்டுமானத்தில் சுமார் 30,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முதலீடு மட்டும் விமான நிலையத்தின் கட்டுமானத்திற்கு மட்டுமல்ல, இதன் சார்ந்த பிற தொழில்துறைகளுக்கும் தாக்கம் ஏற்படுத்தும். முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. ஏனெனில் இது ஒரு இடமாக இருக்கும். அங்கு வணிகம் மற்றும் முதலீட்டு சூழல் வேகமாக வளர்ச்சியடையும்.
விமானப் பயணத் துறையில் அதிகரித்து வரும் போட்டிகளுக்கிடையில் Noida விமான நிலையம் ஒரு புதிய தொழில்துறை மையமாக மாறும். இது மட்டும் பயணிகள் விமான சேவைகளுக்கு புதிய இலக்காக மாறுவதில்லை, இதனால் சரக்கு சேவைகளுக்கும் முக்கியமான களமாக மாறும். உண்மையில் இந்த விமான நிலையம் உலகளாவிய அளவில் இந்தியாவின் நிலையை மேலும் வலுப்படுத்தும். பல தொழில்துறைகளுக்கு இந்த விமான நிலையம் ஒரு முக்கியமான போக்குவரத்து வழியாக மாறும். தொழிலதிபர்களுக்கு தங்கள் பொருட்களை எங்கேயாவது எளிதாக கொண்டு செல்ல வழி கிடைக்கும். இதனால் வணிகத்தில் வேகம் ஏற்படும் மற்றும் உலகளாவிய சந்தையில் போட்டியிடும் திறன் அதிகரிக்கும். அதோடு இது சூப்பர் ஃபாஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ் நெட்வொர்க்கினால் இன்று வேகமாக வளர்ந்து வரும் இ-காமர்ஸ் நிறுவனங்களுக்கும் முக்கியமாகும். நாம் அறிந்தது போல இந்தியாவில் அரசு வசதிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. Noida விமான நிலையம் இந்த திசையில் ஒரு முக்கிய முன்னேற்றமாகும். இது பயணிகளுக்கு மட்டுமல்ல, இது ஒரு புதிய அடிப்படை வசதிகளை உருவாக்கும். விமான பயணத்தின் தேவை அதிகரிக்க அதிக விமான நிலையங்களின் தேவையும் ஏற்படும். இந்த விமான நிலையத்தின் கட்டுமானத்தால் ஏராளமான உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்கும். ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். விமான நிலையத்துடன் நேரடியாக அல்லது மறைமுகமாக தொடர்புடையவையாக இருக்கும். என்ஜினியரிங், கட்டுமானம் அல்லது சேவைத்துறையாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி வாய்ப்பு இருக்கும். இந்த விமான நிலையம் நாட்டின் பிற விமான நிலையங்களுடன் இணைக்கப்படும். இதனால் பயணிகள் எளிதான இடமாற்ற வசதி பெற முடியும். இந்த விமான நிலையம் செயல்பாட்டிற்கு வந்ததும் டெல்லி மற்றும் மற்ற நாடுகளுக்கு ஒரு முக்கிய மையமாக மாறும். இதற்கு மேல் இந்த திட்டம் முக்கியமான சுற்றுலா தலத்தை உருவாக்கும். ஜேவர் பகுதி ஏற்கனவே வரலாற்று முக்கியத்துவம் கொண்டது. இப்போது இந்த விமான நிலையத்தால் மேலும் வளரும். இதனால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு மையமாக மாறும். இந்த விமான நிலையத்தின் கட்டுமானம் மற்றும் செயல்பாட்டில் நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் பயணிகளுக்கு எளிதான வசதிகள் மற்றும் பல்வேறு சேவைகளின் பயன்பாட்டில் எளிது ஏற்படும். பாதுகாப்பு நிலையும் மேம்படுத்தப்படும். இதனால் பயணிகள் முழு பாதுகாப்புடன் பயணிக்க முடியும். நாம் இந்த விமான நிலையத்தின் பொருளாதார நன்மைகளைப் பற்றி பேசும்போது இது Noida மற்றும் யூபிக்கு மட்டும் இல்லாமல் முழு நாட்டிற்கும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில்துறைகளும் வணிகங்களும் உருவாகும். இதனால் டியர் 2 மற்றும் டியர் 3 நகரங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்பு ஏற்படும். மேலும் இந்த விமான நிலையம் யூபியை சர்வதேச சந்தைகளுடன் இணைக்கும். இது ஒரு பிளாட்ஃபாரமாக மாறும். ஏற்றுமதியாளர்கள் தங்கள் பொருட்களை உலகளாவிய அளவில் அளிக்க முடியும். இதனால் நமது வெளிநாட்டு செலவிடும் நிலுவையும் வலுப்படும். முக்கியமான அம்சம் இதுவே, இந்த விமான நிலையத்தின் மூலமாக நாம் ஒருவருடன் ஒருவரை மேலும் வலுவான தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இன்றைய வேகமான உலகில் ஒவ்வொருவரின் பயணத் தேவைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் ஒரு நவீன விமான நிலையம் மிகவும் அவசியமாக உள்ளது. முடிவாக நாங்கள் சொல்ல விரும்புவது, நொய்டாவில் உருவாகும் இந்த விமான நிலையம் ஒரு கட்டுமானத் திட்டம் மட்டுமல்ல, இது எதிர்கால வளர்ச்சியின் ஒரு அடையாளமாகும். NDA அரசு இந்த திசையில் எடுத்து வரும் நடவடிக்கைகள் கண்டிப்பாக யூபி மற்றும் முழு நாட்டிற்கும் பயனளிக்கும். இது புதிய தலைமுறைக்கான ஒரு வாய்ப்பு, அவர்கள் வளர்ச்சியின் இந்த புதிய அத்தியாயத்தில் பங்கேற்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தலைப்பில் உங்களின் எந்த ஒரு கேள்விகள் அல்லது கருத்துகள் இருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட் செய்து சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை எதிர்நோக்குகிறேன். நன்றி.